ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வெட்டி வேரை வந்து எப்படி வந்து இந்த PVC பைப்பில் வந்து நம்ம வந்து வளர்க்குறது அப்படிங்கிறதா. இதை வந்து நாங்கள் நர்சரி போனப்ப வெட்டி வேர் வாங்குறப்ப அங்கே நர்சரியில் இருக்கிற நர்சரி ஓனர் வந்து சொல்லி கொடுத்தாரு. ஏன்னா நாங்கள் முன்னாடி நிறைய வந்து எங்கள் வீட்டு முன்னாடி வச்சுருந்தோம். அப்புறம் ரொம்ப புதர் மாதிரி மண்டினதுனால அதை நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் வாங்கலாம்னு நினைச்சப்ப அவர் PVC குழாயில வளர்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இன்னைக்கு நாங்கள் அதை ட்ரை பண்றோம். எப்படி பண்றோம்னு பாருங்க.
செய்யறதுக்காக 6 இன்ச் பைப்பு வந்து வாங்கிட்டோம். அது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதனால் ஒரு 2 அடிக்குள்ளே இருக்கிற மாதிரி அதை வந்து 2 பீஸாக வந்து கட் பண்ணிட்டோம். வெட்டி வேர் வந்து ஒரு புல் வகையை சார்ந்தது. இதை வந்து நம்ம மேலே இருக்கிற அந்த புல்லை வந்து வெட்ட வெட்ட அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். கீழே இருக்க வேர் தான் நமக்கு முக்கியமானது.
இப்போ இதுக்கு வந்து நாங்கள் அந்த PVC குழாய் வந்து கட் பண்ணிக்கிட்டோம். நம்மளோட வேஸ்ட் PVC pipe கூட நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஒரு கேப் விட்டுருக்கோம் தண்ணி எல்லாம் போறதுக்காக. இப்போ இந்த ஒரு நம்ம தரையிலையும் இதை வச்சு செய்யலாம். இதுல என்ன ஒரு பெனிஃபிட்னு பாத்தீங்கன்னா, அப்படியே அந்த வேர் வந்து இது உள்ளார ஃபுல்லா வந்து இப்படி நீட்டாக வரும் நமக்கு. அப்ப வந்து படர்ந்து போகாது, நீளமா வரும். நமக்கு வேணுங்கிறப்ப மேல வந்து எடுத்துட்டு அந்த நீளமா இருக்கிற வெட்டி வேரை மட்டும் நம்ம பயன்படுத்தலாம். அதனாலதான் இந்த மெத்தடை பயன்படுத்துறோம். வெட்டி வேரை பொறுத்த வரைக்கும் வந்து எப்படிப்பட்ட மண்ணா இருந்தாலும் அது நல்லா வரும். நல்லா வந்து காடு மேடு எல்லா இடங்களும் நல்லா வளரக்கூடியது. அதனால பெரிய மண் கலவையில வந்து பெரிய கவனம் செலுத்த வேண்டியதில்லை. நம்ம வந்து இன்னைக்கு வந்து தோட்டத்து மண் தான் போட்டிருக்கோம். மண் கலவையில பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. பட் வந்து இதை வந்து நம்ம இது ட்ரை பண்றோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
ஆனால் தரையில் வச்சா சூப்பராக வரும். ஆனால் எங்கள் வீட்டில் தரையில் வைக்க சரியான இடம் இல்லை. அதனால தான் மாடி தோட்டத்தில் வைக்க போகிறோம். மண் கலவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தோட்டத்து மண் இல்லை செம்மண் இல்லைன்னா கொஞ்சம் மணலும் செம்மண்ணும் அப்படி கலந்து கூட போடலாம். கீழே வந்து ஒரு கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதை வைக்கிறோம். ஏன்னா வேர் வந்து அடியில் போய் அங்கே வந்து வெளியில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. இப்போ வந்து மண் கலவைக்கு ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம், அதை வந்து தான் போடுறோம். நம்ம தரையில் வைக்கிறப்ப வந்து மண் அரிமானத்தை வந்து இது நல்லா தடுக்கும். அதனால் தரையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. வெட்டி வேரில் வந்து அந்த வாசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இதை நம்ம கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். இப்போ ட்ரைனேஜுக்கான சரியான வந்து வழி இருக்கணும். கீழே துவாரங்கள் இருக்கு, அதனால எக்ஸஸ் வாட்டர் வந்தால் வெளில போயிடும். இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணிட்டு நம்ம வந்து இப்போ வந்து ஊனி வைக்க வேண்டியதுதான். ஏன்னா இதோட வேர் தான் இதுல முக்கியமானது. இது வந்து இப்போ நம்ம கட் பண்ணிட்டு நட போறோம்.
இது வெட்ட வெட்ட வளரக்கூடியது, உடனே துளுத்துரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் நம்ம தாராளமாக வெட்டலாம். வேர் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதை தான் கவனமாக எடுத்து நம்ம வந்து ஊனணும். தொட்டியிலேருந்து செடியை எடுக்கிறப்ப இப்படி மெதுவாக தட்டி தான் எடுக்கணும். அப்போ தான் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து அந்த செடிக்கு வராமல் நம்ம செடியை வந்து பாதுகாப்பாக எடுக்க முடியும்.
இந்த வெட்டி வேரை வந்து நாங்கள் நர்சரியில் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ நம்ம அந்த தாய் மண்ணோடு வச்சு தான் வந்து அதை வந்து நம்ம செடியை ஊன்றோம். இப்போ லெமன் கிராஸ் அப்புறம் இந்த வெட்டி வேர் இதெல்லாம் வந்து ஒரே ஃபேமிலியை சேர்ந்தது. லெமன் கிராஸ் டீ வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வெட்டி வேரில் வந்து டீ குடித்து நான் கேள்விப்படலை. வெட்டி வேரோட தண்ணி வந்து நம்ம எல்லாருமே குடிக்கலாம். ஆனால் வந்து குழந்தைக்கு பால் கொடுக்குறவங்க, அப்புறம் வந்து கர்ப்பிணி பெண்கள் அவங்கெல்லாம் மட்டும் இந்த வெட்டி வேர் தண்ணியை வந்து குடிக்க வேண்டாம். வெட்டி வேரோட நறுமணமே வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால சாமிக்கு வந்து அதில் மாலை கட்டி போடுவாங்க. அப்புறம் விண்டோவுக்கு வந்து கர்டைனு, அப்புறம் டோர் கர்டைன் இது எல்லாமே வந்து வெட்டி வேரில் செய்யலாம். அதே மாதிரி பில்லோவும் வந்து வெட்டி வேரில் செய்யலாம். அது வந்து தூக்கம் நல்லா வரும் அப்படின்னு வந்து கேள்விப்பட்டிருக்கேன். வெட்டி வேரை வந்து PVC பைப்பில் வச்சு வளர்க்குறதுனால வேர் வந்து நேராக கிடைக்கும், அதாவது நீண்டு வரும் அப்படிங்கிறதுக்காக இந்த மெத்தடை பயன்படுத்துகிறோம். இந்த PVC குழாயை வந்து தரையில் வந்து குழி எடுத்து அதையும் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வளர்க்கலாம். இல்லை நம்ம PVC pipe இல்லாமல் தொட்டிகள்லையும் நம்ம நேரடியாக வச்சும் வளர்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.
Thank you.